السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சக்தி சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் இம்மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினுடைய சீர்திருத்தத்திற்காக வேண்டி, இந்த உம்மத்தினுடைய ஈடேற்றத்திற்காக வேண்டி, இந்த உம்மத்தில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என அவர்களுடைய தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தார்கள். மிகுந்தவர்களே, எந்த அளவிற்கென்றால் தனக்கு வந்த இன்பத்தை அனைத்தையும் இந்த உம்மத்திற்காக வேண்டி, இந்த உம்மத்தில் அனைவரும் சீர்திருத்தமாக இருக்க வேண்டும் என அவர்கள் திறந்தார்கள். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இன்னல்களை, பல துன்பங்களை சகித்தார்கள். கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி ஒரு தோழர் சமுதாயத்தையே அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள்தான் சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் நபிகள் மீது எந்த அளவிற்கு நேசம் கொண்டார்கள் என்றால், அவர்கள் எந்த அளவிற்கு இரக்கம் கொண்டார்கள் என்றால், எந்த அளவிற்கு பாசம் கொண்டார்கள் என்றால், தூக்கு மேடையில் தனது இன்பத்தை விட, தூக்கு மேடையில் தனது இன்பத்தை விட நபிகள் மீது ஒரு முள் குத்துவதை விரும்பவில்லை சில சஹாபாக்கள்.
கண்ணியமிகுந்தவர்களே, சில சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை நபிக்காக வேண்டி, தன்னுடைய நபிக்காக வேண்டி யுத்த தளங்களிலே அவர்களுடைய உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய நபிக்காக வேண்டி அவர்கள் குடும்பங்களை இழந்தார்கள். கண்ணியமிகுந்தவர்களே, சில தோழர்கள் தன்னுடைய நபிக்காக வேண்டி அவர்களுடைய உறுப்புகளை இழந்தார்கள். எந்த அளவிற்கு சொன்னால், ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நடைபெற்ற உஹது யுத்தங்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 50 சஹாபாக்களை ஒரு மலையின் மீது நிற்கும்படி சொன்னார்கள். அவர்கள் செய்த அந்த சிறிய தவறினால் இஸ்லாமியர்கள் தோல்வி அடைந்தார்கள். அவர்கள் செய்த அந்த சிறிய தவறினால் இஸ்லாமியர்கள் தோல்வி அடைந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 10 அல்லது 12 சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் நின்று பாதுகாப்புக்காக நிற்கின்றார்கள். அம்புகள் சரமாரியாக வந்து கொண்டிருக்கின்றது. அம்புகள் என் மீது பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு கீறல் கூட விழக்கூடாது என்று சஹாபாக்கள் ஒரு தடுப்பு சுவரை போன்று நிற்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் கதாத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு. இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கிதாபிலே பதிவிடுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ஈட்டி அல்லது கேடயம், இதில் ஈட்டியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதாதா அவர்களிடம் கொடுத்து இதை கொடுத்து அவர்கள் தடுக்க சொல்கின்றார்கள், அவர்களை பாதுகாக்க சொல்கின்றார்கள். எதிரில் வந்த ஒரு அம்பு அந்த ஈட்டியினுடைய முனையை குற்றி உடைகிறது. தடுப்பதற்கு எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. கண்ணியமிகுந்தவர்களே, அம்புகள் வந்து கொண்டே இருக்கின்றது. வேறொரு ஆயுதத்தை எடுக்கும் முன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாச்சும் ஆயுதமோ என்ற பயத்தில் அவர்கள் எடுக்கவில்லை. அவர்களுடைய முகத்தை அவர்கள் கேடயமாக மாற்றுகின்றார்கள். கதாதா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹு அக்பர். எந்த அளவுக்கு என்றால் கதாதா அவர்கள் சொல்கின்றார்கள், எதிரில் வந்த ஒரு அம்பு அவர்களுடைய கண்ணில் படுகிறது, அவர்கள் கண்கள் விரிகிறது, அவர்கள் கண் உள்ள வெள்ளை கரு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணில் உள்ள கரு விழிகள் மட்டும் அவர்களுடைய கையில் வந்து விழுகிறது, கலண்டு விழுகிறது. அல்லாஹு அக்பர். அவருடைய நிலைமையை பாருங்கள், அவருடைய கரு விழி மட்டும் அவர்களுக்கு கண்ணில் இல்லை. அல்லாஹ் கதாதா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய நிலைமையை பாருங்கள் என்று சொல்கின்றார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமையை பார்த்தவுடன் அழுது விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் உடனே கையேந்தி துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய நபிக்காக வேண்டி இந்த கதாதா அவர்கள் அவர்களுடைய முகத்தையே கேடயமாக மாற்றிவிட்டார்கள். அவர்களுடைய கண் பார்வையை கொடுத்து விடு யா அல்லாஹ், அவர்களுடைய கண்ணை அழகாக மாற்றிவிடு யா அல்லாஹ், அவர்களுக்கு கூர்மையான பார்வையை கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். அல்லாஹ் அதன்படி அவர்களுக்கு கண் பார்வையை கொடுத்தான், அழகான கண்ணை கொடுத்தான், மிகவும் கூர்மையான பார்வையையும் கொடுத்தான். ஆகவே கண்ணியம் மிகுந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அனைவரும் உண்மையான அன்பை வைப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.